நான் யார் தெரியுமா? பச்சை மட்டையில கட்டி வச்சு அடிப்பேன். பைத்தியக்காரர்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் நான் போனால் உலக அரசியல் தான் என்று டொனால்டு ட்ரம்பை தொட்டு, ஈரான் ஈராக்கை தொட்டு, மொசடோமியாவை தொடங்கி டூம் பாம் போட்டது வரையில் பேசி முடித்து, கடைசியில் தாம்பரத்திற்கு வந்து we are all comfort என்று முடித்து, இதோ பாருங்கள் இதுதான் பனைமரம் என்று மாட்டை பிடித்து கட்டியிருக்கிற என் பாசத்திற்கு மரியாதைக்கு உரிய உங்கள் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே, மேடையில் இருக்கிற நண்பர்களே, எல்லோர் பெயரையும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அண்ணன் பேசியது போல உலக அரசியல் பேசுவதற்கு நான் வரவில்லை, உள்ளூர் அரசியல் பேச வந்திருக்கிறேன். மணி 8:33. உள்ளூர் அரசியல் பேச வேண்டும் என்றால் மூன்று முடிச்சு போய் கொண்டிருக்கிற நேரத்தில் நான் உள்ளூர் அரசியல் பேசினார் நாங்கள் சிங்கப்பெண் எப்போது பார்ப்பது என்று கீழே இருப்பவர்கள் கேட்பது எனக்கு தெரிகிறது. சிங்கப்பெண் தொடங்குவதற்கு முன்னால் நீங்கள் மூன்று முடிச்சை மட்டும் இன்றைக்கு எனக்காக தியாகம் செய்யுங்கள் என்று கேட்டு, நண்பர்களே, தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெறுகிற பொதுக்கூட்டம். அண்ணன் ராஜா அவர்கள் சொன்னார், எல்லோரும் பேசிவிட்டார்கள், நானும் அதையே பேசினால் பழையது என்று சொன்னார். இல்லை, இந்த தமிழ்நாடும் தமிழரும் தமிழர் இனமும் தமிழருடைய பண்பாடும் கலாச்சாரமும் இங்கே இருக்கிற தமிழச்சிகளும் தமிழர்களும் நாளும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் அப்படி எண்ணிவிட முடியாது. ஏனென்றால் 50 ஆண்டு காலம் இந்த தமிழினத்தையும் தமிழரையும் தமிழச்சியும் தாங்கி பிடித்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருக்கான விழா. அண்ணன் சொன்னார், நாங்கள் இதை கட்டினோம் அதை கட்டினோம் என்று சொன்னார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆற்றிய பணியை சொன்னார். நான் அதை பேச வரவில்லை, நான் அதை பேச வரவில்லை. இங்கே கூடியிருக்கிற நூற்றுக்கணக்கான பெண்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல எத்தனிக்கிறேன். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை இதுவரையில் ஆதரித்தீர்கள், இனிமேலும் நீங்கள் ஆதரிக்க வேண்டும். உங்கள் நண்பரிடத்திலும் இதை பேச வேண்டும் என்கிற காரணத்தினால் சொல்லுகிறேன். நாங்கள் சாக்கடை கட்டினோம், ரேஷன் கடை கட்டினோம், பஸ் ஸ்டாண்டு கட்டினோம் என்று உங்களிடத்தில் நான் வரவில்லை. இந்த தமிழ் சமூகத்தில் குறிப்பாக பெண்கள் இங்கே இவ்வளவு பேர் இருக்கிறீர்களே, இந்த பெண் சமூகம் உயர்ந்ததற்கு யார் காரணம்? இந்த பெண் சமூகம் உயர்ந்திருப்பதற்கு யார் காரணம்? ஒரு கேள்வி வைக்கிறேன். நீங்கள் செய்தித்தாள் படித்திருப்பீர்கள், படித்த மக்கள் வாழுகிற பகுதி. ஆனால் நான் பெரும்பாலும் அண்ணன் ராஜா அவர்களை வியந்து பார்ப்பதுண்டு. ஏன் தெரியுமா? தாம்பராசுக்கு மத்தியில் ஒரு தமிழனாக வெற்றி பெற்று இங்கே தமிழனாக வாழுகிறார் என்கிற பெருமை எனக்கு எப்போதும் உண்டு. இதை புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
இங்கே பெண்கள் நிரம்ப இருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் நான் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களை காட்டிலும் இந்தியாவில் இருக்கிற பெண்களுக்கு குலக்கடவுள் யார் என்றால் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மட்டும்தான். ஏன் தெரியுமா? அவர் சொன்னார், அவர்தான் இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சர், இந்தியாவினுடைய முதல் RBI governor, இந்தியாவின் முதல் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், இவற்றை எல்லாவற்றையும் வைத்திருந்தவர் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் தான் வகித்த பதவியை சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு அமைக்கப்பட்ட முதல் அமைச்சரவையில் அவர் வகித்த பொறுப்பு சட்ட அமைச்சர். அந்த பதவியை ராஜினாமா செய்கிறார். அந்த பதவியை ராஜினாமா செய்கிறார். கண்ணீரோடு வெளியே வருகிறார். நாடாளுமன்றத்தை விட்டு வெளியே வந்து கண்ணீர் சொரிந்து பேசுகிறார். நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், என் பதவியை ராஜினாமா செய்கிறேன். ஏன் செய்கிறேன்? இந்த அவை இருக்கிறதே, பாராளுமன்றத்தை காட்டி சொல்லுகிறார், இந்த அவை இருக்கிறதே, இந்த அவை உண்மையான சுதந்திரத்தின் அடையாளம். This house is a symbol of freedom. ஆனால் அந்த சுதந்திர அடையாளத்தில் இந்தியாவில் இருக்கிற இந்து பெண்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை. பிறகு நான் எதற்கு சட்ட அமைச்சர் என்று கேட்டார். அப்படி என்ன சுதந்திரம் கிடைக்கவில்லை? அப்போது இந்து சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்தார். இந்து சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வருகிறார் அம்பேத்கர். யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த கர்த்தா. 3 சட்ட திருத்தம் கொண்டு வரார். முதல் சட்ட திருத்தம், பெண்கள் விவாகரத்து செஞ்சுக்கலாம், புருஷனை பிடிக்கலையா டிவோர்ஸ். பாரு எவ்வளவு பேர் முகத்துல சிரிப்பு. இரண்டாவது, குழந்தையை சியர்ஸ் சியர்ஸ் சொல்லிக்கிறாங்க ரெண்டு பேரும். இரண்டாவது, குழந்தையை தத்தெடுக்கிற உரிமை, அடாப்ஷன் ரைட். மூன்றாவது மிக முக்கியமான உரிமை, சொத்தில் உரிமை. அந்த சட்ட திருத்தத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற இந்து பெண்களுக்கு சொத்துல உரிமை கிடையாது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலில் செருப்பு போட்டிருக்கோம். ஆனால் இந்த செருப்பை போடுவதற்கு நடத்தப்பட்ட போராட்டம் 50 ஆண்டு காலம். 50 ஆண்டு காலத்துக்கு முன்னால் செருப்பு இல்லாமல் நடந்தவனிடத்திலே கேட்டு பாருங்கள், இந்த செருப்பின் மகிமை தெரியும். இன்றைக்கு நமக்கு மறந்து விட்டோம். நம் பேரிலே சொத்து இருக்கிறது, நமக்கு எல்லா வழியிலும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் சொன்னார், பிறப்பின் அடிப்படையில் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள். சாதியால், மதத்தால், இனத்தால், பிறப்பால் எல்லாவற்றிலும் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள். ஆனால் ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டோர் யார் என்றால் இந்தியாவில் இருக்கிற இந்து குடும்பத்தில் பிறந்த பெண்கள்.
The statement is value. ரொம்ப ஆழமான ஸ்டேட்மெண்ட். ஏன் தெரியுமா? அப்போது சொன்னார், நான் பெண்களுக்கு சொத்தில் உரிமை வேண்டும் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்தேன். ஆனால் இந்த மன்றத்தில் இருக்கிற சாதிய ஆதிக்கம் படைத்தவர்கள் இந்த சட்டத்தை தோற்கடிப்போம் என்கிறார்கள். அப்படி தோற்கடிக்காமல் வெற்றி பெற்று வந்து விட்டால் குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கிற ராஜேந்திர பிரசாத் என்கிற ஒருவர் சொன்னார், இந்த சட்டம் இங்கே வந்தால் நான் கையெழுத்திட மாட்டேன், நான் கையெழுத்திட மாட்டேன். இப்படி போராட்டங்களுக்கு நடுவில் சட்டம் தோற்று போகிறது. அம்பேத்கர் மனவலியோடு வந்து கதறி சொன்னார், I hate my Indian citizenship. நான் இந்திய குடிமகனாக இருப்பதை வெறுக்கிறேன். என் மக்களுக்கு என்னால் விடுதலை கொடுக்க முடியவில்லை என்றால் இந்த சட்ட அமைச்சர் பதவி எதற்கு என்று கேட்டுவிட்டு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சொன்னார், A day will come, a day will come, a leader will emerge. That leader fulfill my commitment through his legislature power என்று சொன்னார். ஒரு நாள் வரும், ஒரு தலைவன் வருவான், அந்த தலைவன் என் சித்தாந்தத்தை சட்ட வடிவமாக்கி இந்த மக்களுக்கு விடியல் கொடுப்பான் என்று சொன்னான். இந்தியா முழுவதும் அந்த நாள் வரவில்லை. ஆனால் இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் 1989 மே 6ஆம் நாள் இன்றைக்கு நாம் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்கிற தலைவன் அவர் ஒரு கையெழுத்திட்டார். அவர் ஒரு கையெழுத்திட்டார். அந்த கையெழுத்துக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு என்கிற சட்டத்தை கொண்டு வந்தது கருப்பு சிவப்பு உதயசூரியன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நான் இப்போது கேட்கிறேன் உங்களை பார்த்து, சாலை போட்டது பெரிதா, உங்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது பெரிதா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 89க்கு முன்னாடி வரைக்கும் அண்ணன் எப்படி கூப்பிடுவார்? கையெழுத்து வாங்க, ஏய் இங்க வா, இந்த என்ஓசில ஒரு கையெழுத்து போட்டு போ அப்படிம்பாரா? நாமளும் கூனி குறுகி போய் அண்ணன் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டாரு, நாம போய் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வருவோம்னு கூனி குறுகி போய் கையெழுத்து போட்டு கொடுப்போம். 89க்கு அப்புறம் சொத்து பிரி, தங்கச்சியை கூப்பிடுறார், மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாமா சாப்பிடுறதுக்கு விருந்து. அப்படியாண்ணா மாப்பிள்ளை கேட்பார், என்ன உங்க அண்ணன் திடீர்னு விருந்துக்கெல்லாம் கூப்பிடுறான், தெரியல, போயிட்டு வருவோம். நாட்டுக்கோழி அடிச்சு நல்லெண்ணெய் ஊத்தி சாப்பாடெல்லாம் போட்டு அப்படியே பக்குவமா பேச ஆரம்பிப்பாங்க. மா, உனக்கு கல்யாணத்துக்கு இவ்வளவு செஞ்சோம், அப்பா இருந்தாரு, எனக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்கு, அப்பா ஒரு 2 ஏக்கர் நிலம் வச்சுட்டு போயிருக்காரு, அதை நான் எனக்கு எழுதி கொடுத்தேன்னா, என்ஓசி மட்டும் கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னா நான் அதை வித்து ஏதாவது புண்ணியம் பண்ணிப்பேன், உனக்கு புண்ணியமா போகும் அப்படின்னா தங்கச்சி சொல்றா, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னா அப்பா சொத்து தானே, 2 ஏக்கர் தானே, கையெழுத்து போட்டு கொடுத்துறேன். உனக்கு 1 ஏக்கர், எனக்கு 1 ஏக்கர், உனக்கு 2 பொம்பளை பிள்ளை, எனக்கு 2 பொம்பளை பிள்ளை. என்னம்மா நீ இப்படி பேசுற? அப்படி பேசலன்னா அப்பாவுக்கு, நம்ம அப்பாவுக்கெல்லாம் தலைவரா இருந்தாரே கலைஞர் தாத்தா, அவர் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கார். அந்த சட்டத்தின்படி எனக்கு சொத்துல சம பங்கு உண்டு, 1 ஏக்கர் எனக்கு, நீ தரலன்னா நான் கோர்ட்ல போய் என் உரிமையை வாங்குவேன்னு வீட்டுக்கு அடியில் படுக்கை அறைக்கும் பாத்திரம் கழுவுவதற்குமாக பயன்படுத்தப்பட்ட பெண்களுக்கு சோசியல் எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் ஸ்டேட்டஸ்ங்கிற அந்த வார்த்தையை கொடுத்து பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்து மதிப்பு மிகுந்தவர்களாக மாற்றியது இந்த உதயசூரியனும் கருப்பு சிவப்பும் தான். நாங்க அரசியல் இயக்கம் அல்ல, நாங்க அரசியல் இயக்கம் அல்ல ஓட்டு பிச்சை கேட்கறதுக்கு. நாங்க நாளைக்கே வந்து முதலமைச்சர், நாளைக்கு நான் யார் தெரியுமா? பச்சை மட்டையில கட்டி வச்சு அடிப்பேன். பைத்தியக்காரர்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சாதாரண அரசியல் இயக்கம் அல்ல. அண்ணா சொல்லுவா, this is not a political party, it is a social movement. DMK என்பது ஒரு அரசியல் இயக்கம் அல்ல, அது ஒரு சமூக இயக்கம்.